ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெசிடென்ட் ஈவில் ஃபோரில் இப்போ ரீமேக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வெர்ஷனில் எப்படி அன்லிமிட்டடான புல்லட்ஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் ஒரு வீடியோவை போட்டால் உங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காண்டி தான் போடுறோம். ஏன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நான் வந்து அன்லிமிட்டட் புல்லட்ஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரிக்ஸ் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த டிஃபிகல்ட்டியாக இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக ஈஸியாக முடிச்சுட்டு போயிட முடியும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமுக்குள்ளே வந்தவொடனே நீங்கள் தெரிஞ்சிக்கூடிய மொதல் விஷயம், ஒரு மெயின் ஸ்டோரி ஓப்பன் பண்ணி, இப்போ மெயின் ஸ்டோரி ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நியூ கேம் கொடுக்குறேன். எனக்கு கண்டினியூன்றது நான் விளாண்டனால வருது. உங்களுக்கு கண்டினியூ நீங்கள் புதுசாக விளாட்றீங்கன்னா வராது. இதில் வந்து ஸ்டாண்டர்ட் வைக்கலாம், இல்லை அசிஸ்டட் வைக்கலாம். அசிஸ்டட்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணும். அதாவது நீங்கள் எய்ம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த த்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறி வந்து அவங்க ஹெட்டுக்கு விழுவும், இல்லைனா அவங்களோட பாடியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவாகவே ஃபிட் பண்ணிக்கும். இதே நீங்கள் ஸ்டாண்டர்ட் வச்சிங்க அப்படின்னா அந்த அசிஸ்டட் மூடு உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதாவது எல்லா இடத்துலையும் வந்து எந்த இடத்துல எய்ம் பண்ணுறதுன்றதை நீங்கள் இப்போ வச்சுக்கிற மாதிரி வரும். பட் அதுக்காண்டி வந்து க ஒரே இடத்துல டிஃபால்ட்டாக வராது. நீங்கள் அப்படி வேணால் மாற்றிக்கலாம். ஹார்ட் கோருன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து எல்லா எனிமீஸுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஓகேங்களா? இது மூணு தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கும். அசிஸ்டடு, ஸ்டாண்டர்டு, ஹார்ட் கோர். ஓகேங்களா? இதில் நான் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு வச்சு விளாண்டுக்குங்க. ஸ்டாண்டர்டு வச்சு விளாண்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம் ஓப்பன் ஆகி உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த ஏரியாவையும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். எல்லா இடத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். மெயினாக ட்ரெஷர் மேப்பு வாங்கிக்கோங்க. நீங்கள் டிஇஎல்சி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது டிஇஎல்சி எக்ஸ்ட்ரா டிஇஎல்சி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஷர் மேப்பு ஃபஸ்ட்டே வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலை அப்படின்னா நீங்கள் போய் மெர்ச்சன்ட் கிட்ட தான் போய் நீங்கள் டிஇஎல்சி அந்த எக்ஸ்ட்ரா மேப் வாங்க முடியும். ஓகேங்களா? ட்ரெஷர் மேப்பு ட்ரெஷர் மேப்பு கண்டிப்பாக நீங்கள் ஸ்பினால் யூஸ் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸ்பினால்ஸுக்கு நிறைய சைடு மிஷின்ஸ் கொடுப்பாங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். எந்த இடத்துல ட்ரெஷர் இருக்குது, எந்த இடத்துல லாக்டு ட்ரெஷர் இருக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. அந்த ஸ்பினல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு சைடு மிஷின்ஸ் பண்ணுறப்ப ஒவ்வொரு எட்டு ஏழு ஆறுன்னு சொல்லிட்டு அந்த மெர்ச்சன்ட் உங்களுக்கு கொடுப்பான். சைடு மிஷின்ஸை கண்டிப்பாக முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கேம் பிளே வாழ்த்துறோம் முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழ்த்துறோன்றனால உங்களுக்கு கஷ்டம் கொஞ்சம் அசிஸ்டடே வச்சாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் விளாட்றதுனால உங்களால் வந்து ஈஸியாகவே வந்து எங்கெங்கே எது இருக்குன்றதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவ் டேட்டா கேட்குறப்ப நீங்கள் முடிச்சிருங்க. கம்ப்ளீட்டடு, உங்களோட ஃபஸ்ட்டு வால் த்ரோ கம்ப்ளீட்டடுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சேவ் கேட்கும், அதை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு விளாட்றப்ப நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சில பேர் அப்படியே கண்டினியூ கொடுத்து போயிடுறோம். கண்டினியூ கொடுத்து போகக்கூடாது. ஏன் அப்படி கண்டினியூ கொடுத்து போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டினியூ கொடுத்து போனால் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நீங்கள் ஃபினிஷ் பண்ண எல்லா வெப்பன்ஸுமே ஃபஸ்ட்லேயே வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த அதனால வந்து உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டுமே கிடைக்காது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு வந்து நீங்கள் அதிகமாக சேவ் பண்ணுறீங்க. சேவ் ஆப்ஷன் வந்து என்ன கேட்டால் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் டைம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கேமுமே நீங்கள் வந்து முடிக்கிற அளவுக்கு சேவ் பண்ணணும். அதுவே அதிகம் தான். என்ன கேட்டால் தேர்ட்டி தான் நீங்கள் பண்ணணும்.
தேர்ட்டிக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா உங்களோட ரேங்க் ரொம்பவே அடி வாங்கும். சி ரேங்க்லாம் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான வெப்பன்ஸுமே அன்லாக் ஆகாது, எந்த விதமான அக்சசரிஸும் அன்லாக் ஆகாது, அப்பீரியலும் அன்லாக் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாண்டர்ட் வச்சு விளாண்டிங்க அப்படின்னா கேமை கொஞ்சம் குயிக்காக முடிக்கவும் பாருங்கள், அதே சமயம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக தெரிஞ்சுக்க விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேமை முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மெயின் ஸ்டோரி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ கேம் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கீழே வந்து ப்ரொஃபஷனல் சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ப்ரொஃபஷனல் ஆப்ஷனை தான் நீங்கள் அடுத்து விளாடணும் கண்டிப்பாக. ஏன்னா இது விளாண்டா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டடான புல்லட் கிடைக்க போகுது. இதில் வந்து நோ ஆட்டோ சேவ், உங்களுக்கு ஆட்டோ சேவே ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், parry is limited to perfect parries. அதாவது ஒரு சில இடத்துல வந்து பேரி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கத்தியை வச்சு கத்தியை வச்சு தடுக்கிறப்ப ஒரு சில இடத்துல மட்டும்தான் அது நமக்கு யூஸ் ஆகும், எல்லா இடத்துலையுமே நமக்கு பேரி ஆகாது. அதே மாதிரி all weapons modification will be available from the start. எல்லா வெப்பன்ஸுக்கான மோடிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட்லேயே கொடுத்துருவாங்க. அதாவது மெர்ச்சன்ட்டில் ஸ்டார்ட்லேயே வந்துடும். நீங்கள் வெப்பன் மோடிஃபிகேஷன் எல்லாமே பண்ணலாம். பட் இந்த ப்ரொஃபஷனல் மோடு வச்சு விளாட்ற வரைக்கும் அஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அதை முடிக்கணும் அந்த கேமை. அப்படி முடிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் புல்லட் கிடைக்கும். அதுக்கான ஈஸியான மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ப்ரொஃபஷனலாக நெக்ஸ்ட் விளாட போகிறோம். இப்போ நீங்கள் எப்படி ஈஸியான மெத்தடுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஹேண்ட் கேன்னு சொல்லிட்டு ஒரு கன்னை ஓப்பன் பண்ணணும். அந்த கன்னை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. கண்டென்ட் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணணும். ஹேண்ட் கேனன்றது உங்களுக்கு டீலக்ஸ் வெப்பன் மாதிரி. இதை வந்து நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெர்சினரிஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. இந்த மெர்சினரிஸ்ன்ற மூடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் விளையாடுறதுக்கு முன்னாடியும் ப்ளே பண்ண முடியும், கேம் விளையாண்டதுக்கு அப்புறமும் ப்ளே பண்ண முடியும். ஏன்டா கேம் விளையாடுறதுக்கு முன்னாடியே ப்ளே பண்ணி நீங்கள் முடிக்கலாமேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதனால் உங்களுக்கு என்ன மைனஸ் பாயிண்ட்னு வச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேம் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஒட்டுமொத்த ஏரியாவையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எனிமியோட வீக்னஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு மெர்சனரிஸ்ன்றது நீங்கள் கேமை ஃபினிஷ் பண்ணிட்டு விளையாடும் போது ஈஸியாகவே இருக்கும். சீக்கிரத்தில் வந்து எப்படி எனிமியை டிபீட் பண்ணி டிபீட் பண்ணுறது அப்படின்றது ஈஸியாகவே நீங்கள் ப்ளே பண்ண முடியும். ஏன்னா மெர்சனரிஸ்ன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு எனிமிஸ் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எனிமிஸ் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மெர்சனரிஸை நீங்கள் விளையாடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கேமை ஃபினிஷ் பண்ணிட்டு விளையாண்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுதான் அவங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மெர்சனரிஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். மெர்சனரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஸ்டேஜ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எஸ் ரேங்க் எடுக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். நான் ஸ்டார்ட் கொடுத்தானே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி நான் அதை விளாண்டு முடிச்சிட்டேன். அதனால தான் உங்களுக்கு நான் ட்ரிக்ஸ் கொடுக்குறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வில்லேஜ் மேப்பை செலக்ட் பண்ணானே வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் மெயினாக வச்சக்கூடிய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லியானோ ஆடாவை வாங்கும் கொடுப்பாங்க. ஆடாவை விட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லியானை வச்சு விளையாடுங்க. ஆடா வச்சு விளையாண்டிங்கன்னா ஈஸியாகவே ஜெயிச்சிடலாம், முடியாதுன்னு சொல்லலை. நீங்கள் லியானை வச்சு தான் விளையாடணும். லியானை வச்சு தான் நம்ம கேமே ஃபினிஷ் பண்ண போகிறோம். கேமை அடுத்து நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். அதனால் லியானை வச்சு விளையாடுங்க. லியானை வச்சு விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எஸ் ரேங்க் எடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சம் இல்லை மூணு லட்சம் பாயிண்ட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ல வந்து எஸ் ப்ளஸ் ரேங்க்னு கொடுத்துருவாங்க. கம்பல்சரியாக நீங்கள் எஸ் ரேங்க் எடுத்தே ஆகணும். கண்டிப்பாக ரெண்டு லட்சம் சில்லறைக்கு மேலே நீங்கள் எடுக்கணும். ஏன்னா எனிமிஸை நீங்கள் சுட சுட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கா அமௌண்ட் வந்து உங்களோட இதில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அமௌண்ட்ஸ் மீன் இது வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி, ஓகேங்களா?
அடுத்து நீங்கள் கேஸ்டல் மேப்பை செலக்ட் பண்ணோடனே கேஸ்டல்லேயே லியானை வச்சே விளாடுங்க. ஏன்னா எந்த கேரக்டரை செலக்ட் பண்ணுறோமோ அந்த கேரக்டரை வச்சு தான் நீங்கள் மூணுமே ப்ளே பண்ணணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ் ரேங்க் எடுக்கணும். ஒவ்வொரு இடத்துல ஒரு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வில்லேஜ் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பார்த்து விளாடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டல் வச்சு விளாடுறப்ப லியானை வச்சு விளாடுங்க. இதுலேயும் எஸ் ரேங்க் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எஸ் ரேங்க் கண்டிப்பாக எடுக்கணும். அடுத்து வந்து ஐலாண்டு வச்சு விளாடுங்க. ஐலாண்ட்லேயும் நீங்கள் எஸ் ரேங்க் எடுக்கணும், அதாவது லியானை வச்சு. ஓகேங்களா? மூணு மேப்லேயுமே ஒரே கேரக்டரை வச்சு நீங்கள் எஸ் ரேங்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் கேனன் ரிலீஸ் ஆகிடும். ஹேண்ட் கேனன்றது இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த போனஸ் வெப்பனில் காமிச்சேன்ல, அந்த மாதிரி ஹேண்ட் கேனன் ஓப்பன் ஆகிடும். ஹேண்ட் கேனன் ஓப்பன் ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போனஸ்குள்ளே போயிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கண்டென்ட் ஷாப்னு ஒரு கிளிக் பண்ணி போங்க. இதில் வந்து நீங்கள் வெப்பன்ஸை செலக்ட் பண்ணோன்னே இதில் மூணு வெப்பன் காமிக்கிறாங்களே, எங்கே மூணு இல்லைன்னு ஒன்று வந்து அன்லிமிட்டடான கத்தி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிக்காகோ சாப்பர்னு சொல்லுவாங்க, சிக்காகோ ஸ்வீப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹேண்ட் கேனன். ஓகேங்களா? இது வந்து மேக்னம் ரிவால்வர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஃப்ரீயாக கிடைக்கும்னா இங்கே கரண்ட் சிபின்னு ஒரு ஆப்ஷன் ரைட் சைட் கார்னரில் வருது பாருங்கள். இது நீங்கள் ஒவ்வொரு டைம் கேம் ப்ளே பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து சிபின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு எனிமீஸை டிஃபீட் பண்ணிவிட்டு ஈஸியாக போகிறப்ப உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அது இந்த கேமில் கிடைக்கக்கூடிய போனஸ் கண்டென்ட்டான அந்த வெப்பன்ஸு, அப்பீரியல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, மெர்சனரிஸ் மூடை முடிச்சு எஸ் ரேங்க் எடுத்து இந்த ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து பர்ச்சேஸும் பண்ணிடுங்க. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தௌசண்ட் செலவாகும்னு நினைக்கிறேன், தௌசண்ட் சிபி. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்கூடியது அப்பீரியல். இந்த அப்பீரியலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டடான புல்லட் கிடைக்க போகுது. எப்படின்றத நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. இது கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த கரெக்டாக பாருங்கள். ஆ இந்த இடத்துல தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் சிபின்னு போட்டு உங்களுக்கு பிளாங்காக காமிக்குதா, அதாவது உங்களுக்கு வந்து லாக் போட்டு காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு பூனை காதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும், அதாவது கேட் ஹேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். இதை கண்டிப்பாக நீங்கள் அன்லாக் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்லிமிட்டடான புல்லட்டும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அது இல்லாமல் ஆஸ்லேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷீல்டு ஆர்மர் கிடைக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சில் விளாட்றப்பெல்லாம் அந்த பழைய ரெசிடென்ட் ஈவிலில் கிடைக்கும்ல, அதே மாதிரி ஷீல்டு ஆர்மரும் லியானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்லிமிட்டடான புல்லட்ஸும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் கேட் ஹேர்ஸ்ன்னு சொல்லி விளையாடணும். இந்த கேட் ஹேர்ஸை எப்படி வாங்குறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டோரி கிளிக் பண்ணிவிட்டு நியூ கேம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபஷனல் மோடு போயிருங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ஹேண்ட் கேனனை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரொஃபஷனல் மோடு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. இருங்க, நான் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடுறேன். ஏன்னா இதில் போனால் கொஞ்சம் ஸ்பீடாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேம் மூலியமாக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனால் கொஞ்சம் ஸ்லோவாகும். ஓகே, நம்ம ப்ளே ஸ்டேஷன் ஸ்டோருக்குள்ளே வந்துட்டோம். இதில் வந்து நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தவொடனே நீங்கள் டைப் பண்ணுங்கள். எப்படி டைப் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் ஃபோர்னே டைப் பண்ணுங்கள். அதாவது ஆர்இ ஃபோர்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். இருங்க, நான் டைப் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகேங்க, அடுத்து ஆர் டூ கொடுத்து சர்ச் கொடுத்து முடிச்சிருங்க. இப்போ ஆர் டூ இது கிளிக் பண்ணி உள்ளே வந்துட்டோம் பார்த்தீங்களா. ரெசிடென்ட் ஈவில் ஃபோரை கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணனால எனக்கு வந்து பை ஆல்ரெடி பர்ச்சேஸ்டுன்னு தான் காமிக்கும். ஏன்னா P S five P S four version ரெண்டுமே பை பண்ணிட்டேன். ஸ்க்ரால் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட், அதாவது டிஎல்சி மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் வேணும்னா வாங்கிக்கோங்க. எனக்கு கேட்டால் அது ரெக்கமெண்டடே கிடையாது. டிஎல்சி நீங்கள் வாங்கினீங்கனாலே சேர்ந்து இதிலே வந்துடும்.
வியூ ஆல் கொடுத்து வந்துருங்க. பார்த்தீங்கன்னா வியூ ஆல் கொடுக்குறப்ப உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் இருக்குன்றதை எல்லாத்தையுமே ஓவராலாக காமிக்கும். இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மொதல் விஷயம்னா இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிக்கெட்ஸ் தான் தெரிஞ்சுக்கங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவ் டிக்கெட்ஸ், அதாவது நீங்கள் உங்களோட வெப்பனை வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கான டிக்கெட்டு. இதை வந்து நீங்கள் மெயினாக நீங்கள் என்ன டிக்கெட் வாங்கணும்னு சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த த்ரீ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு டிக்கெட் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா நமக்கு இந்த கேமை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கம்பல்சரியாக மூணு டிக்கெட்ஸ் தேவைப்படுது. இது இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் வச்சாலும் சரி, ஹார்ட் கோர் வச்சாலும் சரி, இல்லை ஸ்டாண்டர்ட் வச்சாலும் சரி, எது வச்சாலுமே கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே ஒட்டுமொத்த கேமையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட முடியும். ஏன்னா இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேம்ஸு, அதான் அந்த புல்லட்ஸ் எல்லாம் அன்லாக் பண்ணணும்னு சொன்னேன்ல, கேட்டயர்ஸை நீங்கள் அன்லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டடான புல்லட்டு எல்லாத்துலேயுமே கிடைக்கும். பட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டயர்ஸை ஓப்பன் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அப்படி சப்போஸ் வந்து நம்ம கேட்டயர்ஸ் இல்லை, கேட்டயர்ஸை நம்ம புதுசாக ஓப்பன் பண்ண போகிறோம், பட் டிஃபிகல்ட்டின்றது ப்ரொஃபஷனல் வச்சு விளாண்டா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டயர்ஸே ஓப்பன் ஆகும். அப்படின்றப்ப கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டும் செலவு பண்ணி இந்த மூணு டிக்கெட்ஸை வாங்கிக்கோங்க. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒரு அந்த ஹேண்ட் கேனன் இருக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட் கேனனை அன்லிமிட்டடாக ஆக்கும் புல்லட்ஸை. நீங்கள் எந்த விதமான அப்கிரேடும் பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கண்ணை வந்து அப்கிரேட் பண்ணிடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் மர்ச்சன்ட்டை மீட் பண்ணுறப்ப நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாம். எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி பழையபடி கேமுக்குள்ளே போயிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயின் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இதில் ரிசல்ட்டில் காமிக்கும் பாருங்களேன். லோட் கேம் போயிட்டோம்னா ஆல்ரெடி நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சேவ்ஸ் நிறையவே பண்ணிட்டேன். இதனால் எனக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து ரேங்க் வந்து பி ரேங்க் தான் கொடுத்தாங்க. மெயினாக நம்ம ஏ ரேங்க் வாங்கணும், இல்லை எஸ் ரேங்க் வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை முப்பத்தஞ்சுலேருந்து முப்பது தடவையே சேவ் பண்ணிக்கிங்க, எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதாவது ஒரு சில இடத்துல வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு டைம் தெரியாமல் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம மெயின் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம கண்டினியூவே கொடுத்துடலாம். இதே நமக்கு பிஎஸ் ஃபைவ்க்குனா சீக்கிரத்தில் டக்குன்னு இப்படி ஓப்பன் பண்ணோடனே உள்ளே வந்துடும். இது எவ்வளோ நேரம் ஓப்பன் ஆகும் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நான் ஓரளவுக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸ்கிப் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து என்னோடய ஸ்லாட்டில் இருந்து அந்த ஹேண்ட் கேனனை என்னோட இதில் எடுத்து வச்சுக்கணும். இது நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன், நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் இப்போ, ஓகேங்களா? எக்ஸ் பட்டன் கிளிக் பண்ணி ஸ்டோரேஜுக்குள்ளே போங்க. ஸ்டோரேஜுக்குள்ளே போனோடனே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ்னு ஆப்ஷன் காமிக்குதுல்ல, இந்த இடத்துல வந்து ஹேண்ட் கேனன் கிடைக்கும். அன்லிமிட்டடாக கிடைக்காது, அன்லிமிட்டடாக இல்லாமல் புல்லட்ஸோட கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்டோர்லேருந்து எடுத்து உங்களோட பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது என்ன எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். எக்ஸாமினேஷன் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக அன்லிமிட்டெட் பொட்டன்ஷியலே வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் அம்மோ தான், ஓகேங்களா? இந்த கே இந்த கன்று இதை வந்து நீங்கள் மெர்ச்சனரிஸில் அன்லாக் பண்ணதுக்கப்புறம் இவங்கிட்ட வாங்க. இவங்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறீங்கள மெர்ச்சன்ட்டா, அப்போ எக்ஸ் கொடுங்க. எக்ஸ் கொடுத்து டியூன் அப் கொடுங்க.
Welcome.
டியூன் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் கேனனை செலக்ட் பண்ணுங்கள்.
What you buying?
ஹேண்ட் கேனன் செலக்ட் பண்ணோடனே இங்கே எக்ஸ்க்ளூசிவ்னு ஒரு option இருக்கும் பார்த்தீங்களா, இதை ஒரு ஒரே ஒரு எக்ஸ் Button மட்டும் கிளிக் பண்ணுங்கள்.
You have a ticket, do you? Nice.
கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ammunition never Runs out.
Choose a weapon, stranger, and I'll make it sing.
அதாவது எந்த இடத்துலையுமே புல்லட்ஸ் இல்லாமல் நீங்கள் ஓட வேண்டிய அவசியம் வராது, ஓகேங்களா? அதை தான் கொடுத்துருக்காங்க.
கொடுக்கறதுக்கு முன்னாடி மேலே செக் பண்ணி பாருங்கள், நம்மகிட்ட எத்தனை டிக்கெட்ஸ் இருக்குன்ற உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
Where next
முக்கோணா முக்கி பாருங்கள், கீழே பாருங்கள், இந்த எக்ஸ்க்ளூசிவான டிக்கெட்ஸ் நம்ம அங்கே அன்லா அங்கே வந்து பை பண்ணோம்னா இங்கே வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு ஜஸ்ட் யார் இருபது எம்பி முப்பது எம்பி வரும், அதை மட்டும் டவுன்லோட் பண்ணி இங்கே வச்சுருங்க. அதாவது நம்ம அப்கிரேட் கொடுத்தாலோ இல்லை ஒரு டிஎல்சி வாங்கினாலோ நமக்கு அப்டேட் பண்ண சொல்லி ஒரு சில எம்பி கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜிபி எம்பின்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்துடும். இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் அப்கிரேட் டிக்கெட்டு, இது பெய்டு ஆப்ஷன் தான். நம்ம பெய்ட் பண்ணி வாங்கிட்டோம். நான் அஞ்சு டிக்கெட் வாங்கிட்டேன் மொதல், அதனால் எனக்கு அஞ்சு இருந்துச்சு, நான் ஒன்று செலவு பண்ணிட்டேன். இப்போ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ச்சனரிஸில் யூஸ் பண்ணி சாரி மெர்ச்சன்ட்டில் யூஸ் பண்ணி நம்ம வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம்.
buy something, eh?
இப்போ Tune அப் கொடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த கன்று கீழே காமிக்கும் பாருங்கள்.
Welcome.
ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா யூஸ் எக்ஸ்க்ளூசிவ் அப்கிரேட் டிக்கெட் பெய்டுன்னு option வருதா?
You have a ticket, do ya?
இது வந்து நீங்கள் அமௌண்ட்டு கட்டணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் டிக்கெட் மட்டும் இருந்தால் போதும்.
Nice. Choose a weapon, stranger, and I'll
Increase power by one point five X மட்டும் தான் காமிக்குது. இந்த மாதிரி தேவையில்லாமல் கன்னுலாம் போய் அப்கிரேட் பண்ண வேணாம், கன்று கத்திக்கெல்லாம் அப்கிரேட் பண்ண வேணாம். நமக்கு எது டீலக்ஸாக கிடைக்குதோ அதை வந்து நீ அப்கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்களேன், ஹேண்ட் கேனன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எக்ஸ்க்ளூசிவில் அம்யூனிகேஷன் நெவர் ரன் அவுட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது எந்த இடத்துலையுமே நம்ம ஓட ஓட வேண்டிய அவசியம் வராது, ஃபுல்லாக வந்து அன்லிமிட்டடாக நம்ம தான் கிடைக்கணும். இதை வந்து ஜஸ்ட் நான் ஒரே ஒரு டிக்கெட் பெய்ட் பண்ணி நான் ஃபுல்லாக அன்லாக் பண்ணேன். அன்லாக் பண்ணானே வந்து பார்த்திங்கன்னா ரீலோட் ஸ்பீடும் அம்யூனிகேஷன் கெப்பாசிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல்லாகவே அன்லிமிட்டட் ஆயிடுச்சு. அதாவது ரீலோடுன்னு பண்ண தேவையில்ல, உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து எவ்வளோன்னு தெரியாது, ஃபுல்லாகவே இது ரெண்டுமே அப்கிரேட் ஆகிடும். ஓகேங்களா? இது ரெண்டும் அப்கிரேட் ஆனதுக்கப்புறம் இந்த எக்ஸ்க்ளூசிவில் உங்களுக்கு கம்ப்ளீட்னு வந்துடும். கீழே வந்து ரேட் ஆஃப் ஃபயரும் பவர் மட்டும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வரும்.
time is money, mate.
otherwise வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள்.
Anything else I suit yourself, stranger.
இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் வச்சு விளாண்டிங்கன்னா சப்பையாக தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சேவ் ஆப்ஷனில் காமிக்கிறேன் பாருங்களேன். இது ஸ்டாண்டர்டில் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு ப்ரொஃபஷனல் சேவ் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? சாப்டர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் வச்சு இப்போ நான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட்டு பதினாலு நிமிஷத்தான் விளாண்டுருக்கேன். பதினாலு நிமிஷத்தில் இந்த ஸ்டேஜை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு மெர்ச்சன்ட்டாக நான் மீட் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக கண்டினியூ கொடுத்து விளாண்டுட்டேன் ப்ரொஃபஷனல். அதிலே பாருங்களேன், சேவ் செவன்ட்டி டூன்னு ஆப்ஷன் காமிக்குதா? தயவு செய்து எப்பயுமே ப்ரொஃபஷனல் விளாடுறப்ப நீங்கள் நியூ கேம் ப்ளஸ் கொடுக்காதீங்க, நியூ கேம் கொடுங்க. ஓகேங்களா? நியூ கேம் கொடுத்தீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அன்லிமிட்டடான அந்த புல்லட்ஸை வந்து எல்லா கன்ஸுக்குமே அன்லாக் பண்ண முடியும். அதே சமயம் உங்களுக்கு சிக்காகோ சாப்பர்னு சொல்லிட்டு ஒரு கன் அன்லாக் ஆகும். அப்புறம் இன்ஃபினிட்டிவான கத்தி அன்லாக் ஆகும். ஓகேங்களா? இது அன்லாக் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் மூடு, நீ நியூ கேம் பிளேஸ் வைக்கக்கூடாது, C normal first play through வைக்கணும். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி மெர்ச்சனரிஸை க்ளீன் பண்ணி உங்களுக்கு ஹேண்ட் கேன் கேனனை வாங்கி வச்சுக்கோங்க. ஹேண்ட் கேனன் மட்டும் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அன்லிமிட்டடான புல்லட்டு எவ்வளோ வேணால் சுட்டுக்கலாம். ஈஸியாக கேமை ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மிஸ்டிக் கிரியேச்சர்ஸ்லாம் வரும், அதெல்லாம் வந்து ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். தெரியுதா உங்களுக்கு?
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஈஸியாக அன்லிமிட்டடான புல்லட்டை யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல வந்தது எப்படி அன்லிமிட்டடான கன் புல்லட்ஸ்லாம் வாங்குறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, ஈஸியாக வந்து எப்படி ப்ரொஃபஷனல் மூடை அன்லாக் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மெயினாக ப்ரொஃபஷனல் மூடு அன்லாக் பண்ணுறப்ப நியூ கேம் வச்சுங்க. அதுக்கு முன்னாடி மெர்சினரிஸில் போயிட்டு எஸ் ரேங்க் எடுத்து இந்த ஹேண்ட் கேனனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் கேனனை எக்ஸ்க்ளூசிவான டிக்கெட்டை யூஸ் பண்ணி மொத்தம் அப்கிரேட் பண்ணிடுங்க. அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹேண்ட் கேனன் அன்லிமிட்டடாக மாறிடும். இதை வச்சு நீங்கள் கேமை ஃபினிஷ் பண்ணுங்கள். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே முடிச்சுட்டு போயிடலாம். நாலு மணி நேரத்துக்குள்ளே கேமையே ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு அஞ்சரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ் ரேங்க் கொடுப்பாங்க, எஸ் ப்ளஸ் ரேங்க்கு. இதை வச்சு உங்களால் கேட் ஏர்ஸ்ன்னு சொல்லிட்டு அன்லாக் பண்ண முடியும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அன்லிமிட்டடான புல்லட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் சிக்காகோ சாப்பர் ஒரு கத்தியை ஒன்று அன்லிமிட்டடாக ஓப்பன் ஆகிடும். சிக்காகோ சாப்பர் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டடாக கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி கத்தி கொடுக்குறப்ப லைஃப் கொடுப்பாங்க கத்திக்கும். நீங்கள் வந்து இந்த எக்ஸ்க்ளூசிவான டிக்கெட்ஸ் வச்சுருக்கீங்களா, அதுக்கு தான் உங்களை மூணு டிக்கெட்ஸ் வாங்க சொன்னேன். ஃபஸ்ட் டிக்கெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேண்ட் கேனனை அன்லி அன்லிமிட்டடாக மாற்றிட்டீங்கல்ல, அதே மாதிரி சிக்காகோ சாப்பரையும் அந்த கத்தியும் நீங்கள் அன்லிமிட்டடாக மாற்றணும். கத்தினா உங்களுக்கு இந்த க்ரூசர் ஒரு கத்தி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கத்தி தான் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். கத்தி எப்படி ஃப்ரீயாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த டால்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டால்ஸ் இருக்கும், பதினாறு டால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்க்கறதுக்கு ட்ரிகர் டால்ஸ் மாதிரி, அந்த சுற்றி விட்டா சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, சாவி சுற்றி விட்டோம்னா அந்த மாதிரி டால்ஸ் இருக்கும். அதை நீங்கள் பதினாறையும் கண்டுபிடிச்சி லொக்கேஷன் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி அது எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே வந்து ஷூட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கத்தி அன்லாக் ஆகும். இத்தனையும் நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே இந்த கேமை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் ஏன் இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு டீப்பாக சொல்லணும்னா கண்டிப்பாக பொறுமையாக தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஹேண்ட் கேனன் எப்படி அன்லாக் பண்ணுறது, சிக்காகோ சாப்பரு கேட் ஏர்ஸு எப்படி அன்லிமிட்டடான புல்லட்ஸ் வாங்குறது, எப்படி எக்ஸ்க்ளூசிவ் டிக்கெட்ஸை யூஸ் பண்ணி நம்ம அன்லிமிட்டட் புல்லட்ஸை நம்ம அன்லாக் பண்ணுறதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் விளாட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்து நீங்கள் ப்ரொஃபஷனல் மூடு வச்சு விளாண்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல வந்த எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்த டெக் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, கேம் சம்மந்தமான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் புட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட நம்ம அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணலாம்.